வேண்டும் என்று முதலில் பிள்ளையார் சுழி போட்டவர் இவர்தான். லயோலா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றும் இவர் ஆழ்ந்த படிப்பாளி, ஆர்ப்பாட்டமற்ற உழைப்பாளி. தமிழ்மகன் சிறுகதைகள் பற்றி இங்கே பேச வருகிறார் கவிஞர் உமாசக்தி அவர்கள்.
இன்று காலை முதல் அமர்வில் தன் கருத்தரங்கை தொடக்கி வைத்து அருமையான உரை நிகழ்த்திய நாடாளுமன்ற உறுப்பினர் கவிஞர் தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு நன்றி. ஞாலம் குறித்து மேலும் பேசிய கவிஞர் முனைவர் மோகனா அவர்களுக்கு நன்றி. முதல் பேச்சாளராக வெட்டுப்புலி குறித்து பேசிய பாரதிபாலன் அவர்கள் மிக நுட்பமான பல விஷயங்கள் நாவல் குறித்து பேசினார். அவருக்கும் எங்கள் நன்றி. அதன் பிறகு பச்சியப்பன் தோழர் பேசிய படைவீடு குறித்து அவர் ஆழமான மிக அருமையான உரை, மனதிற்கு மிகவும் நெருக்கமாக இருந்தது. அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. ஸோ திலகபாமா தோழி அவர்கள் ஏற்கனவே இந்த நாவல் குறித்து பேசி மறுபடியும் ஒரு முறை இங்கே வந்து பேசியது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தந்தது. ஸோ இன்றைக்கி ஒரு சில நாட்களுக்கு, சில வாரங்களுக்கு முன்னாடி தான் தோழரை சந்தித்தப்போ மின்னங்காடியில் அவருடைய ஒரு சிறு இலக்கிய கூட்டத்தில் பேசின ஒரு விஷயம் இன்றைக்கு வந்து இது நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். தோழர் சுதாகர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. தோழர் சுதாகர் தான் இதுக்கு முன்னெடுப்பு செஞ்சு இந்த ஏற்பாடுகளை எல்லாம் செய்தவர். ஸோ ஒரு விழாக்காக அவர் சென்றுவிட்டார். காலையிலிருந்து இப்போது வரை அவர் இந்த நிகழ்ச்சியை சீராக நிகழ்த்தி கொடுத்திருக்கிறார். அவருக்கு மனமார்ந்த நன்றி. ஸோ சிறுகதை தமிழ்மகன் அவர்கள் வந்து எனக்கு எழுத்தாளராக பரிச்சயமாயிருக்கார். அதுக்கு முன்னாடி பத்திரிகையாளராக நாங்கள் வந்து சந்திச்சிருக்கோம். அவருடைய முதல் தொகுப்பாக நான் படித்தது வெட்டுப்புலி. வெட்டுப்புலியை படித்தது குமுதமில் நான் வேலை செஞ்சிட்ருக்கிறப்போ படித்தப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப மனதுக்கு நெருக்கமாகிறாரு. அதுக்கப்புறம் தான் அவரை சந்தித்தேன். அந்த புத்தகம் வந்து நான் வச்சுருக்கிறப்போ எப்போவுமே புத்தகம் வாசிக்கிறது, நம்ம சேகரித்து வச்சுக்கிறது, படித்த புத்தகங்களை மீண்டும் படிக்கிறது, இதெல்லாம் நமக்கு பிடித்த விஷயம். ஆனால் வெட்டுப்புலி ஒரு நாளைக்கு ஆஃபீஸில், குமுதம் ஆஃபீஸில் வச்சுட்ருக்கிறப்போ அங்கே இருக்கக்கூடிய நண்பர் அவர் ஒரு தடவை எனக்கு இந்த புத்தகம் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. சரி பரவாயில்லன்னு கொடுத்துட்டு நான் ஒரு நிபந்தனை மட்டும் சொன்னேன், எனக்கு இந்த புத்தகம் ரொம்ப முக்கியம், படிச்சுட்டு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் புத்தகங்கள் வந்து இறக்கை முளைத்தவை, அது நம்மிடமிருந்து போனால் திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனாலும் மறுபடியும் அந்த புத்தகத்தை நான் வாங்கி வச்சுருக்கேன். அது எப்போதும் என்னுடன் இருக்கும் ஒரு அற்புதமான நாவல். அதே மாதிரி தான் இப்போ படை வீடு படிச்சுட்டு இருக்கேன் தோழர், படித்து முடிச்சுட்டு கண்டிப்பாக பேசுகிறேன். ஸோ நம்ம தோழர் பொறுத்த வரைக்கும் அவருக்கு இலக்கியம் மீதும் மனிதர்கள் மீதும் இருக்கக்கூடிய நம்பிக்கையும் பேரன்பும் வந்து இன்றைக்கி நம்ம காலையிலேருந்து பார்த்துக்கிட்டே இருக்கோம். அவருடைய கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் வந்து வாழ்க்கையை பேசிட்டே இருக்காங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள், நம்மளுடைய வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய மறக்க முடியாத சம்பவங்கள், மனிதர்கள் எல்லாமே வந்து போகிற போக்கில் அவர் வந்து பதிவு செஞ்சுட்டே போகிறாரு.
இந்த 8000 தலைமுறை அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு வந்து என்னுடைய மனதிற்கு மீண்டும் பெரும் நெருக்கமானது. முன்னாடி காலத்துலலாம் நாங்கள் பிரிண்ட் மீடியாவில் ஒர்க் பண்ணுறப்போ அப்போது வந்து நம்ம விகடனில் வந்து வரக்கூடிய சிறுகதைகள் ரொம்ப முக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வாரம் யார் விகடனில் எழுதியிருக்காங்க அப்படிங்கிறப்போ தமிழ்மகன் சிறுகதை வரப்போ நாங்கள்லாம் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஸோ அந்த சிறுகதைகளை வந்து படித்து நிறைய ஒரு ஹேபிட்டும் இருந்தது. அதை தொகுத்து நாங்களே பைண்ட் பண்ணி வைக்கக்கூடிய அந்த காலகட்டம்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் தான் புத்தகங்கள் எல்லாமே வந்து தொகுப்பாக வர ஆரம்பிச்சுது. ஸோ அந்த விகடனில் நாங்கள் படித்த அந்த கதைகள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப எப்போவுமே மறக்க முடியாத கதைகள். ஸோ 8000 தலைமுறையில் எனக்கு அதாவது அவர் வந்து ஒரு கதையை வந்து ஒரு இமேஜ் மூலமாக உருவாக்குறாரா, அவர் பார்க்குற போகிறப்போ ஒரு காட்சியிலேருந்து அந்த கதையின் புள்ளி தொடங்குதா அப்படின்னு எனக்கு தோணும். ஒரு கதை அதோட சவிதா முத்துகிருஷ்ணன் சிந்தனைகள் இந்த கதையும் சரி, இந்த 8000 தலைமுறை தொகுப்பில் இருக்கக்கூடிய ஒரு முதல் கதை, அந்த கதை வந்து 2 கடிதங்கள். அந்த 2 கடிதங்களோட கதை வந்து ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு சின்ன சம்பவம் தான். ஒரு இரும்பு கடையில் வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தர் வியாபாரி, அவர் கையில் வந்து ஒரு இலக்கிய புத்தகம் கிடைக்கிது. அதுவும் எத்தகைய புத்தகம் அப்படின்னா லாசாரா அவர்கள் எழுதிய பாற்கடல். அந்த பாற்கடல் எப்படி அவருக்கு கிடைக்குதுன்னா, ஒரு டைம் பாஸ்க்காக ஒரு அந்த எடைக்கு எடை புத்தகம் போடுவாங்க, பழைய புத்தக கடை, அந்த கடையிலேருந்து அவர் வாங்கிடுறாரு. வாங்கி ஒரு சில நேரம் ஒரு வெயிட்டிங் டைமில் அதை படிக்கிறப்போ அந்த கதை அவருக்கு வந்து ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுது, நல்லா தானே இருக்குது இந்த கதை அப்படின்ட்டு அந்த புனைவு வந்து அவருக்கு ரொம்ப பிடித்தமாக இருக்குது. ஆனால் அவர் நேரம் கருதி அந்த புத்தகத்தை அங்கேயே வச்சுட்டு அவருடைய கடைக்கு போக வேண்டிய சூழலில் அவர் கிளம்பி போயிடுறாரு. அந்த சமயத்தில் அந்த கதையை கொஞ்ச நேரம் கழித்து ஒன்று தான் அவருக்கு தெரியுது, ஓ புத்தகத்தை வச்சுட்டு வந்துட்டோம், கதையை பாதியில் படிச்சிருக்கோம், இந்த கதைக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை அவருக்கு வருது. ஸோ நாமுமே நிறைய தடவை இதை செஞ்சுருப்போம். ஏதாவது ஒரு வெயிட்டிங் டைமில் ஒரு புத்தகம் படித்தா அந்த கதை பாத்திரங்கள் நம்மளோட பயணம் செய்யும், அவங்களுக்கு என்ன நடந்திருக்கும் நாமளே ஒரு புனைவு அதற்குள்ளே உருவாகக்கூடிய ஒரு சூழல்லாம் உருவாகும். இவருக்கு அந்த கேள்வி இருந்துக்கிட்டே இருக்குது. புத்தகம் மன தொலைந்து போயிடுச்சு. ஸோ அவருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, புத்தகத்தை எழுதினவர் பெயர் தெரியாது. ஏன்னா நிறைய புத்தகங்கள் படிக்கக்கூடியவங்களுக்கு அந்த ஆசிரியர்கள் பெயர்கள் நினைவு இருக்கும். அவர் என்றைக்கோ ஒரு எதேச்சையாக ஒரு புத்தகத்தை எடுத்து படித்ததுனால அவரால் நினைவில் வச்சுக்க முடியல. ஏதோ ஒரு ரான்னு முடியக்கூடிய பெயர் அப்படின்னு அவர் வந்து அதை அப்படி தேடுறாரு. ஸோ அந்த கதை அப்படியே போகும். அந்த கதை வந்து கடைசியில் வந்து அதற்கான தீர்வு என்னன்னா, அதை படித்தவங்க அவருடைய கடைக்கே வராங்க. அந்த புத்தகத்தை படித்தவங்க அவங்க கடைக்கு வரப்போ இவர் புலம்புறதை கேட்டுட்டு அவங்க சொல்கிறாங்க, அது அந்த கதையோடைய முடிவையும் சொல்லிடுறாங்க. ஸோ இது வந்து எனக்கு எப்படி அவர் எந்த இமேஜ்லேருந்து இந்த கதையை அவர் எடுத்திருப்பாருன்னு யோசிக்கிறப்போ, அந்த மாதிரி ஒரு கடையில் ஒரு புத்தகத்தை ஒருத்தர் மனிதர் படிக்கிறப்போ அந்த புள்ளி அந்த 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 காட்சி அவரை வந்து இந்த கதை எழுத தூண்டி இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இது மாதிரி அது மாதிரி பத்திரிகையாளராக இருக்கிறப்போ நம்ம எல்லா விஷயத்தையும் எழுதிட முடியாது, எல்லாவற்றையுமே வந்து பத்திரிகையில் வந்து சொல்லிட முடியாது. நமக்கு இன்னுமே நிறைய இருக்கும் சொல்ல வேண்டிய விஷயங்கள். அதையெல்லாம் நம்ம புனைவாக கொடுக்குறப்போ அந்த உண்மையும் பதிவு செய்த மாதிரி ஆகும், கதையும் வந்து நமக்கு கிடைத்த மாதிரி ஆகும். அப்படிதான் எனக்கு நிறைய கதைகள், அவரும் ஆயிரக்கணக்கான கதைகளுக்கு உண்டான அந்த மையம் அங்கிருந்து தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மாதிரி தோழி மாணவி ரேவதி அவங்களும் அவங்க சிறுகதை குறித்து தான் பேச போகிறாங்க, இன்னும் விரிவாக பேசுவாங்க. ஏன்னா நான் வந்து எடுத்துக்கிட்ட 2 புத்தகம் வந்து அமில கதைகளும் 8000 தலைமுறையும். இது நாங்கள் பேசி வச்சுக்கல, அவங்களே வந்து ஒரு தேர்ந்தெடுத்து தமிழ் மகனோட சிறுகதைகள் அதில் விடுபட்ட 2 இது வந்து நான் எடுத்திருக்கேன் அப்படிங்கிறது ஒரு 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 சிங்க். ஸோ அதுக்கப்புறம் தோழரோட புனைவுலகம் வந்து முழுக்கமே புனைவுன்னு சொல்ல முடியாது, யதார்த்தத்துக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். நம் அன்றாடம் பார்க்கின்ற மனிதர்கள் வந்து ஜி நாகராஜன் கதைகளில் பார்க்கக்கூடிய அந்த மனிதர்கள் வந்து நம்ம பார்க்குறோம் இவருடைய நிறைய கதைகளில். அந்த புனைவு அந்த மனிதர்களோட ரியாலிட்டிலே தான் இருப்பாங்க. எங்கேயுமே அவங்க வந்து எதையுமே அவங்க லார்ஜர் தன் லைஃப் எதையும் தேடுறதில்ல. அந்த வாழ்க்கைக்குள்ளே அவங்களுடைய வரம்புகளுக்குள்ளே தேவையான விஷயங்களை வந்து அவங்க தேடி கண்டடைகிறாங்க. சில சமயம் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க, சில சமயம் அவங்களுடைய நிறைவை வந்து கண்டடைகிறாங்க. அது மாதிரி தொடருடைய கதைகளில் இருக்கக்கூடிய அந்த அங்கதம் ரொம்ப ரொம்ப சர்ட்டிலான ஒரு நகைச்சுவை உணர்வு எல்லா கதைகள்லையுமே, பெரும்பாலான கதைகள் அது இருக்கும். அதை வந்து வலியென புகுத்துன மாதிரி இருக்காது. முக்கியமாக இந்த கதையிலையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து ஒரு சவிதா முத்துகிருஷ்ணன் சிந்தனைகள் கதையில் வந்து ஒரு மகனோட பள்ளியில் வந்து ஒரு புத்தகத்தை வந்து கொடுத்துட்றாங்க. யார் அந்த புத்தகத்தை எழுதினவங்கன்னா அந்த கரஸ்பாண்டன்ட் தாளாளர், அவர் தான் வந்து அந்த புத்தகத்தை எழுதியிருக்கார். அப்படி என்ன புத்தகம், அது ரொம்ப நல்லாயிருக்கும் போலன்னு அவர் அந்த சிறுவனோட அப்பா வந்து ஆர்வமாக படிக்கிறப்போ அது வந்து ரொம்ப சாதாரணமாக இருக்குது, எல்லோரும் நல்லவங்களாக இருக்கணும், எல்லாரும் இதை அது மாதிரி ஒரு ரொம்ப ஒரு பொதுவாக இருக்குது அந்த புத்தகம். இந்த புத்தகத்தை எதுக்கு 25 ரூபா கொடுத்து, அது 25 ரூபா கம்பல்ஷன் கொடுத்து தான் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை எதுக்கு வாங்க சொல்கிறாருன்னு அவருக்குள்ளே ஒரு அறச்சீற்றம் வருது, கிளம்பி போகிறார், இதை கேள்வி கேட்டே ஆகணும் அப்படின்ட்டு. அப்படியான ஒரு இதில் வந்து அந்த ஒரு ஸ்கூலுக்குள்ளே போய் நம்ம என்டர் ஆகுறப்போ நம்ம யாராக இருந்தாலும் சரி, நம்ம எழுத்தாளராக இருக்கலாம், பத்திரிகையாளராக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம், ஆனால் அங்கே ஒரு ட்ரீட்மெண்ட் நமக்கு எப்போவுமே காத்திருக்கும். என்னோட மகனோட ஸ்கூல்லேயும் ஒரு தடவை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. இந்த மாதிரி உங்கள் மகன் வந்து ஒரு 5 பேரண்ட்ஸை மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க.
எதுக்குன்னு தெரியல. அந்த 5 பேரண்ட்ஸும் வெயிட் பண்ணுறோம், வெயிட் பண்ணுறோம், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த டீச்சர்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்த டீச்சர்ஸ் வரவே இல்லை. அப்புறம் வந்தாங்க. வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, அப்போது அந்த மகன் வந்து 10 வயதில் இருந்தான். இந்த 4 பேர் மட்டும் வந்து தனக்குள்ளே பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. எதுக்கு சிரிக்கிறாங்கன்னே தெரியல. எங்கே உட்கார வச்சாலும் அங்கேருந்து அவங்க ஒருத்தனை ஒருத்தனை பார்த்து சிரிக்கிறாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து எங்கள் மகன்களை பார்த்து எதுக்கடா இப்படி பண்ணுறீங்கன்னா, அதுக்கும் அவங்க சிரிக்க தான் செய்கிறாங்க. அந்த வயது அப்படி. அந்த மாதிரி தான் ஸ்கூல்ஸ்குள்ளே போய் நம்ம யாரையுமே கொஸ்டின் பண்ணுறப்போ அவங்க நம்மளை வந்து ஒரு சின்ன அதிகாரத்தோட இது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த கதையிலையும் அப்படி தான். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த கதாபாத்திரம் வந்து தன்னுடைய இதை விட்டு கொடுக்கல, பிடிவாதத்தை விட்டு கொடுக்கல. நீ யாராக வேணா இரு, கரஸ்பாண்டண்ட்டாக இரு, இல்லை வந்து இந்த ஓனராக இரு, யாராக வேணா இரு, பட் இந்த புத்தகத்தை நான் எதுக்கு வாங்கணும், இதில் ஒன்றுமே இல்லையே அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அந்த கதையில் சொல்லிட்டு கடைசியில் அவர் வந்து பணத்தை திருப்பி கொடுப்பார். 25 ரூபாய் தானே உங்களுக்கு பிரச்சனை, இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு அந்த தாளாளர் வந்து அந்த பணத்தை திருப்பி கொடுக்குறப்போ இல்லை 100 ரூபாயாக கொடுப்பாரு. இல்லை இல்லை எனக்கு 25 ரூபாய் போகிறோம் அப்படின்ட்டு அதை வாங்கிட்டு வருவார். ஸோ அந்த கடைசி வரி எப்போதுமே வந்து தமிழ்மகன் அவர்களுடைய கதைகளில், ஓ ஹென்ரியோட கதைகளில் இருக்கக்கூடிய அந்த ட்விஸ்ட் மாதிரி ஒரு அழகான ஒரு வரிகள் மூலம் அதை முடிச்சிருப்பார். எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எப்போதும் புத்தகத்தை வந்து அடிக்கோடிட்டு பண்ணி வைப்பேன். திருப்பியும் ஒரு முறை அந்த புத்தகத்தை வாசிக்கிறப்போ அடிக்கோடிட்ட இடங்களை மட்டும் நம்ம படிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அது ரொம்ப ரசித்ததுனால தான் நம்ம அடிக்கோடிட்டுருப்போம். நான் தோழர் தமிழ்மகனுடைய கதைகளை நான் வந்து அந்த ஸ்மைலி தான் போட்டு வச்சுட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். ஏன்னா அப்படி வாய்விட்டு சிரிக்கக்கூடிய இடங்கள் நிறையவே இருக்கும். அந்த கதைகள் வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தருது. நிறைய கதைகள் வந்து ரிலாக்ஸ் ஆகும்போது, நீங்கள் ஒரு பயணத்துக்கு, நான் பெரும்பாலும் பயணம் செய்கிறப்போ ரயில் பயணங்கள், பஸ் பயணங்கள், எதில் இருந்தாலும் புத்தகங்கள் தான் என் கூட. எவ்வளோ தான் நம்ம இன்டர்நெட் யுகமாக இருந்தாலும் கையில் ஒரு புஸ்தகத்தை வச்சுட்டு படிக்கிற அந்த சுகம் வந்து அதை அனுபவிச்சவங்களுக்கு நிச்சயம் தெரியும். இன்றைக்கு வரைக்கும் நான் வந்து அந்த பழக்கம் இருக்குது. ஸோ என் பயணங்களை ரொம்ப இனிமையாக்குற கதைகள் அப்படிங்கிறப்போ என் தமிழ்மகன் அவர்களுடைய கதைகள் தான். நிறைய கதைகள் நான் அப்படி தான் வாசிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ஜெயந்தின்னு ஒரு கதை. அது வந்து இந்த உலகளாவிய பிரச்சனை, என்றைக்குமே தீராத ஒரு பிரச்சனை என்னென்னா மாமியார் மருமக பிரச்சனை. ஸோ அந்த கதையில் இருக்கக்கூடிய மாமியாருக்கு என்ன ஒரு இதுனா, மருமகள் வந்து ஒரு அவங்களுடைய அந்த காலத்தில் வந்து ஒரு டெலிஃபோன் டைரி தான் இருக்கும். நம்ம இப்போது மொபைலில் எல்லாம் நம்பர்ஸ் சேவ் பண்ணி வச்சுருக்கோம். யாரோட நம்பரும் நமக்கு நினைவிலே இருப்பதில்லை. ரொம்ப நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நம்பர்ஸ் வேணால் ஞாபகம் இருக்கும், பட் நிச்சயம் நினைவில் இருக்கிறது இல்லை. அப்போது நம்ம அந்த டெலிஃபோன் இண்டெக்ஸில் எழுதி வைப்போம். இந்த மாமியாருக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, மருமகளை கூப்பிட்டு நீ அவங்களோட டெலிஃபோன் இண்டெக்ஸை பார்த்துட்டு வைஜெயந்தின்னு ஒரு நேம் யாருன்னா அவங்க மக, நாத்தனார் பேரை வைஜெயந்தியை லாஸ்ட்டில் எழுதி வச்சுருக்கேன், இது என்ன இது அப்படின்னு கேட்குறாங்க கூப்பிட்டு. மருமகளுக்கு உடனே சலிப்பாயிடுது. அவங்க இதை ஒரு பிரச்சனையாக வந்து தன்னோட மாமியார் கொண்டு வந்து கொடுக்குறாங்களே அப்படிங்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறது கூட அவங்க விடல. அதுக்கப்புறம் இருக்கட்டும், வரட்டும், அவன் வரட்டும். இந்த லைன் வந்து நம்ம பெரும்பாலான எல்லா ஆண்களும் வந்து சந்திச்சிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். வரட்டும் வரட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, இப்படியே போகுது அந்த விவாதம். இந்த கதை முழுக்க வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வீட்டில் வரப்போ அது வந்து நடுவில் யார் மாட்டிக்கிறாங்க, ஒருத்தர் அந்த அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவன், அந்த ஆண் வந்து இப்போ அம்மாக்காக பேசணுமா இல்லை மனைவிக்காக பேசணுமா? அவர் வர வரைக்கும் அவர் ஒரு அலுவலகத்தில் வேற ஒரு பெரிய பிரச்சனை, ஃபைல் தேடுற பிரச்சனையில் இருப்பாங்க. ஸோ அது அவருக்கு முக்கியமாக இருக்கிற ஒரு சமயத்தில் இது இடைச்செருகலாக வீட்டு பிரச்சனை. ஸோ ஒரு மனிதன் எல்லாம் எதை தான் சமாளிக்கிறது அப்படிங்கிற ஒரு தேடலில் கடைசியில் வந்து ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணியிருப்பார் கதைநாயகன். இந்த அம்மா கிட்ட வந்து மனைவியும் இந்த அம்மாவும் மனைவிக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையோட சரடு அவருக்கு முதல்ல புரியாது, பூடகமாகவே சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள நடந்த இந்த கதையை படித்தாதான் உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா புரியும். கண்டிப்பாக இந்த கதையை படிக்க நான் பரிந்துரைக்கிறேன். அது கொடுத்துருக்கக்கூடிய அந்த தீர்வும் ரொம்ப ரொம்ப அழகான ஒரு தீர்வு. அதாவது இந்த பக்கமும் எந்த சார்பும் எடுக்காமல் அதே சமயம் அவங்கள அவங்கள புரிஞ்சிக்க வச்சுக்கக்கூடிய, அவங்க என்ன பண்ணாங்கங்கிறத அந்த புரிதலை ஏற்படுத்திக்கக்கூடிய அந்த கதையாக அது இருந்தது. ஸோ இதுவும் எனக்கு ரொம்ப பிடித்த கதை. அதுக்கப்புறம் அப்புறம் தமிழ் மகன் அவர்களை வந்து ஆஸ் அ பர்சன் பார்க்குறப்போ அவர் வந்து எனக்கு எப்படி தோணுவார்னா, ஒரு டிட்டாச்ட் பர்சனாக இருப்பாங்க. எப்போதுமே வந்து ஒருத்தரை இந்த அளவுக்கு மேலே அவர் நெருங்க முடியாது. நல்லா பழகுவார், ரொம்ப இனிமையாக இருப்பார், ரொம்ப எளிமையாக இருப்பார், ரொம்ப அன்பான ஒரு மனிதர். ஆனால் அவர் வந்து அவர்கிட்ட நீங்கள் தொந்தரவே படுத்த முடியாது அவரை போய். அது மாதிரி எவ்வளோ புகழ்ந்தாலும் ஒரு சின்ன புன்னகை தான் அவருக்கு வரும். அதுக்கு மேலே வந்து அந்த டெசிபல் ஆஃப் ஸ்மைல் வந்து இன்க்ரீஸ் ஆகாது. அப்படி ஒரு தன்னிறைவும் ஒரு நிறை குடம் சொல்லுவோம் இல்லையா, அந்த நிறை குடம் வந்து எப்பவுமே தழும்புறதில்லை. அவ்வளோ ஒரு நாலேஜ், is such a researcher. ஒரு 4 PhD அவர் பண்ணியிருக்கலாம். இந்த புத்தகங்கள் அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சி, அவர் பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை புத்தகங்கள் இருக்கக்கூடிய தகவல் வச்சு எவ்வளோ PhD மாணவர்கள் வந்து அவங்களுடைய இதை முடிச்சிடலாம். ஸோ அந்த அளவுக்கு தகவல் களஞ்சியமாகவும், ஸோ அவருடைய வாழ்நாள் முழுவதும் வந்து அவர் வந்து இலக்கியத்தின் பால் தான் இருக்கார். அவருடைய லைஃப்பை வந்து டெடிக்கேட்டட் டு literature அப்படி வாழ்ந்த ஒரு பர்சன் வந்து நம்மிடையே இருக்கார், நமக்கு நண்பராக இருக்கார் அப்படிங்கிறது நிச்சயம் ஒரு பெருமை வாய்ந்த ஒரு விஷயம். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அப்புறம் அவருடைய கதாபாத்திரங்கள் நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. அந்த கதாபாத்திரங்களுக்கு வந்து ஒரு ஆர்க் எப்போதுமே இருக்கும். ஒரு ஸ்டோரி ஸ்ட்ரக்சர் அண்ட் ஃபார்ம் வந்து அதில் ரொம்ப அழகாக நேச்சுரலாகவே வந்திருக்கும். அவருடைய அறிவியல் புனைக்கதைகள் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த உலகத்துக்குள்ளே போனேன்னா அது ரொம்ப ரொம்ப புத்துணர்வும், ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம். அதுவும் தமிழில் வந்து அறிவியல் புனைகதைகள் படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி, ரொம்ப அருகி இருக்குது. ஐசக் அசிமோவ் அவருடைய ரைட்டிங்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து இவர் மிஸ்டர் நோபடின்னு ஒரு படம் இருக்கும். அந்த படத்தில் வந்து என்னென்னா, அதில் வந்து ஒரு டைம் ட்ராவல், ஒரு ஒரு 191 வயது இருக்கக்கூடிய, 98 99 வயதில் இருக்கக்கூடிய ஒருத்தர் கடைசி மார்டல், அவர் தான் கடைசியாக உயிர் வாழக்கூடிய ஒரு மனிதர். அந்த அவரை வந்து மற்றவங்களாம் வந்து இரவாத்தன்மை பெற்றிருப்பாங்க. அவங்க வந்து அவரை வந்து ஒரு காட்சி பொருளாக வச்சுருப்பாங்க. அந்த படத்தில் வந்து பின்னோக்கி போகிறப்போ அந்த சிறுவன் வந்து 3 வாழ்க்கை நிலையிலேருந்து வந்திருந்தா எப்படி அந்த இடத்துக்கு வந்திருப்பான் அப்படிங்கிறது தான் மிஸ்டர் நோபடியோட ஒரு ஒன்லைன். ஸோ அந்த மாதிரியான அந்த கதையை பார்க்குறப்போ அந்த சிறுவன் வந்து தன்னுடைய அப்பாவோட வாழ்ந்திருந்தா எப்படி அவனோட வாழ்க்கை இருந்திருக்கும், அம்மாவோட வாழ்ந்திருந்தா எப்படி இருந்திருக்கும், ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தா அவரோட லைஃப்பில் என்ன சேஞ்சஸ் இருந்திருக்கும்னு வெவ்வேறு வெவ்வேறு விஷயங்களை சொல்லி அந்த கடைசியாக அவர் 99 வயது கிழவராக இருக்கக்கூடிய அந்த நிலைமையில உலகமே அவரை பார்க்கக்கூடிய வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க ஒரு கேமரா மூலம், எப்படி இவர் சாவர, ஏன்னா எப்படி இறக்கிறதுங்கிறதே தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை. ஸோ இந்த கதைகள் தமிழ்மகன் அவர்கள் எழுதிய இந்த நம்ம சுஜாதா நினைவு விருது பெற்ற கிளாமிட்டான் கதையும் சரி, நீல நிற கோலிக்குண்டு, இந்த 2 கதையுமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி அந்த உலகத்தில் அந்த கதாபாத்திரங்களுடைய என்ன சொல்கிறது கான்வர்சேஷன்ஸே வந்து இப்போ நான் சொன்ன இந்த படம் ரெண்டுத்துக்குமே என்ன சொல்கிறது அப்படின்னா ரொம்ப நாம் பார்த்தே இராத, நம்ம பழகியே இராத ஒரு விஷயங்கள் அதுக்குள்ளே வந்து வைக்கிறாரு. இதில் இந்த கதையில் நீல நிற கோலிக்குண்டு கதையில் வந்து சுந்தரம் அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். அதுக்கப்புறம் அவர் வந்து தனிமையில் இருக்கிறாரு. ஒரு 8வது மாடியில் வந்து இந்த அவர் பார்த்துட்டு இருக்கிறப்போ நடக்கக்கூடிய அவருடைய மன நினைவோடையும் முன்னாடி இருக்கக்கூடிய வாழ்க்கை, அதாவது உலகம் இப்போ இருக்கிற மாதிரி கிடையாது. ஸோ விவசாயம் எல்லாமே வந்து மாறிடுச்சு, வாழ்க்கை முறை மாறிடுச்சு. அப்போ அந்த உலகத்தில் இருக்க அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு 60 வயது வரைக்கும் தான் வாழ அனுமதி, 60 வயதுக்கு மேலே யாரும் வாழக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதில் வந்து அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க ஜெனிஃபர், அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு கடைசியில் 2 நாள் வந்து இறக்க போகிறாங்க. அந்த கடைசி 2 நாள் அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் வேண்டியிருக்கு. தன்னோட வாழ்க்கை வந்து முடிஞ்சு போகக்கூடாது, 2 நாள் தான் வந்து ஒரு ஓவியத்தை வரைய விரும்புகிறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஓவியமே மறந்துருப்பாங்க. ஏன்னா எல்லாமே மாறுபட்ட ஒரு உலகம். நெல் வந்து எப்படி இருக்கும்னாக்க ஒரு சோளம் அளவுக்கு, ஒரு பட்டாணி சைஸ் அளவுக்கு இருக்கும். எல்லாமே ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. எல்லா காற்றே கிடையாது, நீரின் அளவு வந்து ஒரு ஒருத்தருக்கும் வரையறுக்கப்பட்டிருக்கும். அந்த உலகத்தில் 8வது மாடியில் இருக்கக்கூடிய அந்த மனிதர்கள் வந்து 150 பேர் தான் இருப்பாங்க. அவங்களுக்கான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்னென்னா, அவங்களுடைய கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உணவுங்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே உணவு தான், சுவை கிடையாது, சுவை உணர்வு இருக்காது. இது என்ன வாழ்க்கை அப்படின்னு நம்ம தோணும் இல்லையா? எப்பேற்பட்ட வாழ்க்கை இது, இப்படியெல்லாம் வாழ்ந்து தான் ஆகணுமா? ஆனால் அதுலேயும் ஒரு வாழ்க்கை இருக்குது, அதுலேயும் வந்து நம்ம இன்னும் செய்யறதுக்கு இருக்குன்னு நினைக்கக்கூடிய அந்த கதையோட்டத்தில் அந்த கடைசி 2 நாளில் அவங்க வரைய விரும்புவாங்க. அவங்களுக்கு எப்படியாவது உதவணும் அப்படின்னு அந்த சுந்தரம் கதாபாத்திரம் விரும்பும். இவங்க 2 நாள் தானே வாழ ஆசைப்படுறாங்க, அந்த 2 நாளை எப்படியாவது நம்ம வாங்கி கொடுத்துடலான்னு அவர் ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்து அவருக்கு அந்த லூப் ஹோல்ஸ் ரொம்ப கடினமாக இருக்குது, ரூல்ஸ் அந்த அதையெல்லாம் மீறி அவர் வந்து ஏதோ ஒரு விஷயம் செஞ்சுருக்காரு. அது என்னங்கிறது கதையோட கடைசியில் சொல்லுவாங்க. அவருடைய ஒரு தட்டில் வந்து அந்த கடவுச்சொல் போய் அந்த ஆவணத்தை போய் மாற்றுறதுக்கான ஒரு கடவுச்சொல் வந்து அதுக்குள்ளே இருந்திருக்கும். இவங்க அந்த 2 நாளையும் ரொம்ப மகிழ்ச்சியாக வாழாங்க. இன்றைக்கி தான் சாக போகிறேன், எல்லாரும் ப்ரேயர் முடிச்சுட்டு போகிறப்போ அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு உயிர் இருக்குது. எப்படி இருக்குன்னு எல்லாருக்கும் ஆச்சரியம் கிடைக்கிறப்போ அவங்களுக்கு தெரியுது, உள்ளுணர்வு மூலமாக இவர் தான் நமக்கு உதவி இருக்காரு, சுந்தரம் தான் உதவி இருக்காருன்னு கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. என்ன அந்த ஓவியம்னு அவருக்கு தெரிஞ்சுக்க ஆசையாக இருக்குது. ஏன்னா கேன்வாஸ் கிடையாது, ப்ரஷ் கிடையாது, ஓவிய அப்படிங்கிற நினைவே அவங்களுக்கு கிடையாது. அந்த அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப மெக்கானிக்கல் லைஃபோட அந்த பெயினை தான் இந்த கதை மூலம் அவர் பதிவு செஞ்சுருக்கார். எதுவுமே இல்லாத ஒரு வாழ்க்கை, எல்லாமே பறி போயிட்டே இருக்குது. நமக்கு இயற்கை நம்மள இப்போ தண்ணி எப்படி பாட்டில் ஆயிடுச்சுங்கிற மாதிரி காற்றும் வந்து மழையும் எல்லாமே வந்து மாறக்கூடிய ஒரு உலகத்தை உருவாக்கி அதோட கடைசி உயிரியாக வந்து அந்த 60 வயதில் இருக்கக்கூடிய அவங்கள வந்து அவங்க கடைசி ஒரு வருஷம் எந்த வேலையும் கொடுக்க மாட்டாங்க. மற்றவங்க கிட்டலாம் நிறைய வேலை வாங்கிப்பாங்க. ஏன்னா ஒரு சமயம் அவங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் தேவைப்பட்டால் என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு அந்த வாழ்க்கை சுருக்கப்பட்டிருக்கு. அவங்க ஓவியம் எப்படின்னா, அந்த இறந்த உடனே அவங்களுடைய ஆடை எடுத்து ஒரு நீல நிற கோலி குண்டு மாதிரியான ஒரு உலக வரைபடத்தை வந்து அவங்க வரைஞ்சிருப்பாங்க. அதுதான் அந்த கதையோட ஒரு முடிவு. ரொம்ப உருக்கமாகவும் ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் இருந்தது இந்த கதை வாசிக்கிறப்போ. அப்படி தான் ஒவ்வொரு கதையும் வந்து அவருடைய கதைகள் வந்து ஒரு மேஜிக் பண்ணுது மனசுக்குள்ள. அது வந்து ஒரு குடும்ப உறவாக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் புனைக்கதையாக இருந்தாலும், அறிவியல் புனைக்கதையாக இருந்தாலும் சரி, ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டோரியாக இருந்தாலும் சரி, அந்த கதைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த விழுமியங்கள், அந்த நுவான்சஸை ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்கார் அவருடைய எல்லா கதைகளையும். அப்புறம் எழுத்து நடையும் ஒரு சொற்தேர்வும் ரொம்ப முக்கியமாக நான் பார்க்குறேன். ஏன்னா அவர் ஒரு எடிட்டர், சப் எடிட்டர் அண்ட் ரிப்போர்ட்டராக இருந்து, சப் எடிட்டராக இருந்து, சீனியர் சப் எடிட்டராக இருந்து, அந்த அந்த ஹைரார்கி ஆஃப் ஜேர்னலிசம்குள்ளே அவர் வந்து அவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காங்க. ஸோ அந்த அந்த சிக்கனம் வந்து அந்த கதைக்குள்ளே இருக்கும். எக்ஸ்ட்ராவாக ஒரு வேர்ட் கூட இருக்காது. எந்த கதையிலுமே யாருமே தேவையில்லாத ஒரு கதாபாத்திரமும் இருக்காது, தேவையில்லாத எந்த சொற்களுமே அதுக்குள்ளே இருக்காது. அவ்வளோ நறுக்கு தெரித்தாற்போல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு எழுத்தாளுமை அவர். ஸோ அது மாதிரி தினமணி எனக்கு இன்னொரு பிடிச்ச கதை, நிறைய கதை இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். நேரம் கருதி நான் வந்து இந்த கடைசியாக சின்னதாக இந்த கதையை மட்டும் கோடிட்டு காட்டிட்டு போகிறேன். இது வந்து திருவள்ளுவர் வந்து ஒரு தடவை வந்து உயிரோடு இருக்கேன்னு சொல்லிட்டு திருவள்ளுவர் வந்து ஃபோன் பண்ணுவார் ஒரு நிருபருக்கு. தினமணி தினமானி அப்படின்னு போடுறாரு, தினமணி தான் அப்படிங்கிறது நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ தினமானி பத்திரிகைக்கு வந்து காலையில் ஒரு நிருபர் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ அவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அந்த ஃபோன் கால் யார் பண்ணதுன்னு பார்த்தா சாட்சாத் திருவள்ளுவர் தான். திருவள்ளுவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உங்ககிட்ட பேசணும்னு, நீங்கள் திருவள்ளுவர் தான், நான் எப்படி நம்புறது அப்படின்னு கேட்குறப்போ, நீங்கள் வாங்க என்னை சந்திங்க, நான் வந்து இப்போது இங்கே தான் இருக்கேன், உட்லண்ட்ஸ் நியூ உட்லண்ட்ஸில் மீட் பண்ணலாம் அப்படின்லாம் சொல்கிறாரு. இன்னும் இங்கிலீஷ்லாம் பேசுகிறாரு திருவள்ளுவர்னா, அவர் நான் நடைமுறைக்கு ஏற்ற மாதிரி என்னை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிற ஒரு இதோட அந்த கதையை வந்து போகிற ஒரு போக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு திருவள்ளுவர் இன்றைய காலகட்டத்தில் பொருத்தி பார்க்கறது அப்படிங்கிறது நமக்கு நிச்சயம் நம்மளுடைய வாழ்வியலோடு சேர்ந்த ஒரு விஷயம். நம்மளால் தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட நம்ம ஒரு திருக்குறள் சொல்லக்கூடியவர்களாக தான் இருப்போம். ஸோ அவர் விடுபற்ற அந்த அவர் சொல்ல நினைக்கிற அவர் திருவள்ளுவருக்கு இன்னுமே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த நிருபரை தேர்ந்தெடுத்திருக்காரு. ஒரு கட்டத்தில் இவர் நம்பிக்கை வந்துடுது, மேபி திருவள்ளுவராக இருக்கலாம் அப்படிங்கிறத நம்பிக்கையில் தான் அவர் கிளம்பி போகிறாரு. அவரை சந்தித்தவுடனே அவருக்கு உறுதியாக ஓகே இவர் திருவள்ளுவராக இருக்கலாம், அவர் பார்த்தா கொஞ்சம் மாடர்னாக தான் இருக்கார், பட் ஸ்டில் அதுக்கான காரணம் அவர் சொல்கிறாரு, எப்படி நான் இவ்வளோ காலத்துக்கு அதுக்குள்ளே ஒரு சரித்திரம் இருக்குது, எந்தெந்த காலகட்டத்தில் திருக்குறளை நம்ம மறந்துருக்கோம், ஒரு ஒரு ஆட்சியிலையும் எப்படி ஆங்கிலேயர் ஆட்சி வரைக்கும் திருக்குறள் வந்து அப்படியே மீண்டும் மீண்டும் வந்திருக்கு, அப்டேட் ஆகி வந்திருக்கு. ஆனாலும் திருவள்ளுவர் பிரவேசிக்க முடியாதபடி அவரால் வருவார், ஆனால் திருப்பி காணாமல் போயிடுவார். இப்போ இல்லை சமயம், பின்னாடி ஒரு சமயத்தில் வந்து நம்ம இந்த கடைசி அதிகாரத்தை கொடுத்துடலாமே அப்படின்ட்டு. ஸோ அந்த கதை அப்படி போகும். கடைசியில் ஆனால் வந்து இவர் ஸ்கூட்டரில் ஓலைச்சுவடியை வாங்கிட்டு வேகமாக வருவார், எப்படியாவது இதை வந்து நம்ம இந்த நியூஸை பத்திரிகையில் கொடுத்துடணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி அவருக்கு ஒரு பயங்கர துர்லபமான ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்னென்னா, ஒரு புதுசாக ஒரு ஆக்ட்ரஸ் வந்திருப்பாங்க, உலக அழகி, அவங்க தமிழ் நடிக்க போகிறாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அது ஆக்சென்ட் எல்லாமே ரொம்ப தமிழே இருக்காது. ஸோ இதுக்கு பதில் மாற்றாக நம்ம இதை கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தில் அவர் அந்த ஓலைச்சுவடி எடுத்துகிட்டு வரப்போ அந்த ஓலைச்சுவடியை பார்த்தோன்னே நம்பிக்கை வருது, அது பழைய எழுத்து தான், தமிழ் எழுத்து தான், அதில் இது இல்லை, புள்ளிகள் இல்லை. ஸோ இந்த கதை இவர் திருவள்ளுவர் கொடுத்ததை நம்ம கொடுத்துடலான்ட்டு எடுத்துகிட்டு வரப்போ உள்ளே வராரு. எடிட்டர் வந்து கேட்குறாங்க, என்ன இப்படி வரான்னா அவருக்கு சொல்ல சொல்ல ஆசைப்படுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா சட்டை பையில் அதுக்கு ஓலைச்சுவடி காணாமல் போயிருக்கு, ப்ரூஃப் இல்லை. சரி, அந்த நடிகையோட அந்த இன்டர்வியூவே நம்ம போட்டுடலாம், போட்டுடுறேன் சார் அப்படின்னு சொல்லிடுவார். இதுதான் வந்து யதார்த்தம், இதுதான் ரியாலிட்டி. ஸோ நம்ம இதுக்குள்ளே இந்த கதைக்குள்ளே அவர் கொண்டு வரக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப விஷுவல் ஸ்டோரி டெல்லிங் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து அவர் இருக்கிற கதாபாத்திரங்களாகட்டும் சரி, அவருடைய அந்த What to say, journalism சார்ந்து அவர் இயங்கிய அந்த காலகட்டத்தோட பதிவாகட்டும் சரி, எல்லாமே ரொம்ப ரொம்ப படிக்க சுவாரஸ்யமாக மட்டுமல்லாமல் அது நம்மளுடைய அறிவுக்கும் சிந்தனைக்கும் ரொம்ப ஒரு தூண்டுகோலாக இருக்குது. ஸோ அவருடைய ஒவ்வொரு படைப்புகளும் இன்னும் மேன்மேலும் நிறைய பேர் வாசித்து அதை பற்றின உரையாடல்கள் நிகழ்த்த வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ஸோ வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.